மேசராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது மே மாதம் 1ஆம் தேதி பிற்பகல் 1 மணிக்கு குரு பெயர்ச்சி நடக்கின்றது. உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியான கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இதன் மூலமாக இந்த ஒரு வருட காலத்திற்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போறேன். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்கோ. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மேச ராசி அன்பர்கள் யாரெல்லாம் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். குரு பெயர்ச்சி ஆண்டுக்கு ஒரு முறை நிகழும் என்றாலும் சில மாதங்கள் வக்கரகதியாகவும் சில மாதங்கள் அதிசாரமாகவும் செல்கிறார் குரு பகவான். குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 பயணிக்கும் போது பல நன்மைகளை செய்வார் என்பது ஜோதிட விதி. அது மட்டுமல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான குரு பெயர்ச்சியை குரு வளையம் என்று ஜோதிடத்தில் சொல்கின்றோம். குரு வளையம் என்றால் ஜோதிடத்துல ராசிகளை சர, ஸ்திர, உபயம் அப்படிங்கிற 3 பிரிவா பிரிச்சிருப்பா. அதுல ஸ்திர ராசியான ரிஷப ராசியில் வருகிற குரோதி வருடத்தில் இந்த குரு பெயர்ச்சி நடப்பதால் இதை குரு வளையம் என்று ஜோதிடத்தில் அழைக்கிறார்கள். மேச ராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்கள் ஜென்மத்தில் இருந்த குரு பகவானால் மனதில் இனம் புரியாத கவலைகள் மற்றும் எடுத்த அனைத்து காரியத்திலும் தடைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளே இருந்து கொண்டிருந்தது. வருகிற மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கான பல மாற்றத்தை தரப்போகின்றார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு பகவான் 2ஆம் இடத்தில் பெயர்ச்சியாவது மேலும் சிறப்பு. குரு பகவானுக்கு தன புத்திரக்காரர் என்று பெயர். இது நாள் வரை குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்தவர்கள் இணைவார்கள். உங்கள் வாக்கு பலிக்கும். யாரெல்லாம் உங்களை நிராகரித்தார்களோ அவர்கள் எல்லாம் உங்களுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கும் இந்த குரு பெயர்ச்சி.
இந்த குரு பெயர்ச்சி மூலம் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறது, இது உறுதி. பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த வருடம் முழுவதுமே, இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே உங்களுடைய இல்லத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். சுப விரயம். நீண்ட காலமாக திருமணம் அமையாமல் இருக்கும் மேச ராசி ஆண் பெண்களுக்கு வருகின்ற இந்த குரு பெயர்ச்சி நாளில் திருமணம் கைகூடி வரும். மனதில் உற்சாகம் பிறக்கும். மனசுல உற்சாகம் வந்துட்டாலே இனம் புரியாத கவலைகள்லாம் மறந்துடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரித்தாலே உங்கள் மனசுல இருக்கிற பாரங்கள்லாம் இறங்கிடும். அதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருடம் முழுவதும் அதி முக்கியமான பலன்களை தரப்போகின்றது. அதுபோல மேச ராசி பெண்களுக்கு மிகவும் முன்னேற்றத்தை தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு வலயம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால ஒரு வருட காலம் மேசராசி அன்பர்களுக்கு மிகவும் உற்சாகமான வருடமாக அமைய போகின்றது இந்த குரோதி வருடம். அதே போல புத்திரக்காரர் சொல்லியிருக்கேன் குரு பகவானை. அதனால திருமணமாகி நீண்ட காலமாக புத்திர பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வையானது உங்கள் ராசிக்கு 6, 8, 10 பார்ப்பது மேலும் சிறப்பு. 6ஆம் இடமான சத்துருஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எதிரிகள் தொல்லை இனி இல்லை. வழக்குகளில் வெற்றி காண்பீர்கள். அதே போல நீங்கள் கடன் கொடுத்திருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பணம் கொடுத்து ஏமாந்திருந்தாலும் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். கவலை வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொலைத்த பணமோ சொத்துக்களோ இல்லை விலை மதிப்புமிக்க ஆபரணங்களோ எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது மேலும் சிறப்பு. இது நாள் வரை உடலில் இருந்து வந்த நோய்கள் விலகும். மேசராசி அன்பர்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா மருந்திலேயே குணப்படுத்திடலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய உடல் நிலையில் பல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது இந்த குரு பெயர்ச்சி. 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மேலும் சிறப்பு. ரொம்ப முக்கியம். ஜீவனஸ்தானத்தை உங்களுடைய பாக்கியாதிபதியான குரு பகவான் பார்வையிடுவது மேலும் சிறப்பு. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை அமையவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க விரும்பிய இடத்துல வேலை கிடைச்சிடும். அதே போல வெளிநாடில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் உற்சாகமான வருடமாக இந்த வருடம் அமைய போகின்றது. அனைத்து துறைகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மேசராசி அன்பர்களுக்கு மிகவும் முன்னேற்றமான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முதலீடுகளை தங்கம் மற்றும் பூமியில் முதலீடு செய்வது மேலும் சிறப்பு.
மிக முக்கியமான குறிப்பு, வருகின்ற இந்த சிறப்பான குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் மேச ராசி அன்பர்கள் அணியும் ஆடைகளின் நிறம் மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்றது. உங்களுக்கான நிறம் பச்சை மற்றும் சிகப்பு. இந்த நிறத்தில் உடைகளை அணிந்தால் வருகின்ற குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு பகவானின் பரிபூர்ண பலன்களை பெறலாம். இந்த திரையில் தெரியும் ஆடைகளை ஆண் பெண்கள் அனைவருமே அணியலாம். ஒரு ஆன்மீக நண்பரின் உதவியுடன் நான் இந்த பதிவில் இதை கொடுத்துருக்கேன். விருப்பமுள்ள மேச ராசி ஆன்மீக அன்பர்கள் நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் யூஸ் கூப்பன் போட்டிருப்பேன். அதனால் தள்ளுபடி விலையிலையும் உங்களுக்கு அந்த கூப்பனை யூஸ் பண்ணால் கிடைக்கும். இந்த தரமான ஆடைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரங்கள்: வியாழந்தோறும் வியாழன் ஓரையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தாலே வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.